செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உண்மையின் குரலாய் உங்கள் Satta Kavasam. இன்றைய விரைவு செய்திகள் வாசிப்பது உங்கள் மன்சூர் அலி. ஆனைமலை மாசாணியம்மன் கோயில் கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு பாலாலய நிகழ்வு புதன்கிழமை நடைபெற்றது. கோயம்புத்தூர் : தமிழகத்தில் பிரசித்தி பெற்ற கோயில்களில் ஆனைமலை மாசாணியம்மன் கோவில் மிகவும் பிரசித்தி பெற்றது. இந்த கோவிலுக்கு தினசரி தமிழகம் மற்றும் வெளிமாநில பக்தர்கள் தரிசனத்திற்காக வந்து செல்வது வழக்கம். இக்கோயில் மகா கும்பாபிஷேகம் இந்த ஆண்டு இறுதியில் நடைபெறவுள்ள நிலையில் கும்பாபிஷேகம் செய்வதற்காக விமானம் மற்றும் ராஜகோபுர திருப்பணிகள் செய்வதற்கு பாலாலய நிகழ்ச்சி 10.07.2024 புதன்கிழமை காலை 9 மணிக்கு மாசாணியம்மன் கோயில் அறங்காவலர்கள் முன்னிலையில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் பொள்ளாச்சி பாராளுமன்ற உறுப்பினர் ஈஸ்வர சுவாமி, வால்பாறை சட்டமன்ற உறுப்பினர் அமல் கந்தசாமி, கோயில் அறங்காவலர் குழு தலைவர்கள் முரளிகிருஷ்ணன், உதவி ஆணையர், அறங்காவலர்கள் தங்கமணி, திருமுருகன், மஞ்சுளாதேவி, மருதமுத்து, ஆனைமலை பேரூராட்சி தலைவர் கலைச்செல்வி சாந்தலிங்ககுமார், DSP Srinidhi, circle inspector Kumar, sub inspector Muruganathan, திமுக மேற்கு ஒன்றிய செயலாளர் தேவசேனாபதி, அதிமுக மேற்கு ஒன்றிய செயலாளர் கார்த்திக் அப்புசாமி, கிழக்கு ஒன்றிய செயலாளர் யுவராஜ், திமுக வடக்கு ஒன்றிய செயலாளர் யுவராஜ், ஆனைமலை திமுக பேரூர் கழக செயலாளர் மருத்துவர் ஏ.பி. செந்தில்குமார், முறைதாரர் மனோகரன் உட்பட பலர் பங்கேற்றனர். இத்துடன் இச்செய்தி அறிக்கை முடிவடைந்தன. மீண்டும் அடுத்த செய்தியில் சந்திப்போம். அதுவரை சட்ட கவசத்துடன் இணைந்திருங்கள். வணக்கம்.
உங்க நாக்குக்கு சுவை தர நாங்க ரெடி. நீங்க ரெடியா?
உடனே வாங்க the cake centre. அதாவது எங்க இருக்குன்னு கேக்குறீங்களா? கானா விளக்கில் இருக்கிற the cakes world. உடனே வாங்க, வாங்கி செல்லுங்க, ருசித்து பாருங்கள், அருமை தெரியும்.